நேற்று அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயுமே போகல, எங்களால் எங்கேயும் போக முடியல. ஆனால் என் பையன் படத்துக்கு போயே ஆகணும்னு ஒரே அடம் பண்ணான். பிடி சார் படத்துக்கு போகலாம்ப்பான்னு ரொம்ப அடம் பண்ணான். அதனால் மத்தியானம் நாங்கள் படத்துக்கு வந்திருக்கோம். மூணு மணி ஷோ அம்பத்தூர் வந்திருக்கோம். அஹ் செம்ம வெயில், வெயில் தாங்கவே முடியல, அப்படி வெயில் அடிச்சுது. அந்த வெயிலில் தான் நாங்கள் வந்தோம்.
மேலே போகிறதுக்கு முன்னாடியே என் பையன் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டான். இல்லைன்னா படம் பார்க்கவே விட மாட்டான். நடுவில் ஸ்நாக்ஸ் வேணும் வேணும்னு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். அதனால நாங்கள் இப்போல்லாம் படம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே ஸ்நாக்ஸை வாங்கிட்டே போயிடுறது. செகண்ட் ஃப்ளோருன்னு சொன்னாங்க. நாங்களும் மேலே போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்குது. செகண்ட் ஃப்ளோரு இவ்வளோ தூரமா அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நாங்கள் வரத்துக்குள்ளேயே படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மூணு மணி ஷோ, நாங்கள் வரத்துக்கு மூணு அஞ்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் உள்ளே வரும்போது படம் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்டர்வெல்ல ஸ்நாக்ஸ் வாங்க கீழே வந்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன என் கையில் ஆல்ரெடி நிறையா ஸ்நாக்ஸ் இருக்குது. அதனால என் பையன் கிட்ட ரெண்டு ஐஸும் பிடிக்க சொல்லி கொடுத்துருந்தேன். உள்ளே வந்ததும் என்னோட ஹஸ்பண்ட் பார்த்துட்டு, என்ன நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் உங்களுக்கு ஐஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால சரி இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் வேண்டாம், இல்லை நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.